டேய் மச்சான், நோட் பண்ணியா? ஏதோ குழந்தை அழுகுற மாதிரி சவுண்டு கேட்குதுடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா டேய்.
டேய் ஏன்டா நீ வேற, காட்டில் அப்படி இப்படி சவுண்டு கேட்க தான்டா செய்யும். நம்ம நடக்கும்போது நம்ம ஷூ பட்டு ஏதாவது இலைய மிதிச்சாலே ஒரு மாதிரி பிதிரியாக தான் சவுண்டு வரும். இதெல்லாம் இயற்கை. குழந்தை அழுவுறதெல்லாம் எனக்கு என்னமோ பூனை சத்துற சவுண்டு மாதிரி தான் கேட்டது. இதெல்லாம் கேட்டு நீ பயப்படாத, தான் நான் இருக்கேன்ல.
அதெல்லாம் சரிதான், நம்ம வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நைட் ஷோவே போகக்கூடாதுன்னாங்க. இதில் பேய் படத்துக்கு தான் போயிட்டு வரோன்னு தெரிஞ்சா அவ்வளோதான். அதுவும் நான் எவ்வளோ சொன்னேன் உன்கிட்ட ரோடு வழியாக போகலான்ட்டு, நீ தான் த்ரில்லாக இருக்கணும்னு இந்த காட்டுப்பாதை கூப்பிட்டு வந்த. ஆனால் எனக்கு என்னமோ ஸ்டார்டிங் ஏதோ சரியாக படலை, பார்த்துக்க. சரி போ போ. டேய் மச்சி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா. எனக்கு பார்க்க என்னமோ நம்ம வழி மாறி வந்துட்ட மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுடா. நீ என்ன சொல்கிற? இதுவரையும் நான் இந்த ரூட்லலாம் வந்ததே கிடையாது. பாரு, ஆப்போசிட்டில் இருக்க கேட்டை பார்த்தாலே மரண பீதியாக இருக்குது. ஏதோ சிமெண்ட்ரி மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுதுடா.
சரி மச்சான், இதுக்கு மேலேயும் உன்னை பயன்படுத்தவோ இல்லை உன்னை ஏமாற்றவோ எனக்கு விருப்பம் இல்லை. இதை பாரு, இந்த சிமெண்ட்ரியில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய பெரிய ரகசியங்கள்லாம் உள்ளே ஒளிஞ்சிருக்கு. நான் ஒரு ரீசெண்டாக ஒரு புக்கை படித்தேன். அதில் நம்ம ஊரில் இருக்க இந்த சிமெண்ட்ரிக்குள்ளே ஒரு கூஜா இருக்கிறதாகவும், அந்த கூஜாவை நமக்கு வந்து ஓப்பன் பண்ணால் அதிலிருந்து வர பூதம் நமக்கு வந்து உதவி பண்ணணும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீ இதை பார்க்கும்போது உனக்கு வந்து நம்ம பழைய படத்தில் பார்த்த ஒரு ஃபீலிங் உனக்கு வரும், கரெக்டாக?
டேய் என்னடா என்னென்னமோ சொல்கிற? ஆமாண்டா, ஜீபு பாண்டு ஒரு படம், பழைய படம் இருக்குடா. எங்கள் அப்பா பாப்பாரு, நான் பார்த்துருக்கேன். அந்த படத்தில் இப்படி தான் ஏதோ ஒரு விளக்கை தேய்ச்சா மோதிரத்தை தேய்ச்சாலும் ஏதோ பூதம் வந்து எல்லாமே அவங்க கேட்டதெல்லாம் கே கொடுக்கும்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி தானே சொல்கிற நீ?
எக்ஸாக்ட்லி மச்சான், நானும் உன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்பலை. அப்புறம் வந்து அதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்க படிக்க தான் தெரிஞ்சுது, அந்த புதையலை தேடி, அதாவது அந்த கூஜாவை தேடி நிறைய பேர் வந்ததாகவும் அப்படி வந்தவங்க யாரும் வெளியில் போகலன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ரைட்டுடா, அப்போ எல்லாம் தெரிஞ்சுதான் நான் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். உனக்கு பலியாடு நான் தான், அதானே? என்னை வச்சுட்டு அந்த பூதத்தை கூப்பிட்டுட்டு நீ போயிடுவ, உனக்கு தேவையானதெல்லாம் நீ வாங்கிப்ப. என்ன இந்த சிமெண்ட்டில் போட்டு புதைச்சிடலான்னு ஒரு முடிவோட வந்திருக்கேன். ஏண்டா டேய், உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலடா. டேய் ஏதோ பண்ணி தொலைடா, எனக்கு வீட்டுக்கு வழியை காட்டுறா, நான் கிளம்புறேன். உன் கூடலாம் நான் உள்ளே வரமாட்டேன்.
கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்கிறேன். ஏண்டா இன்னொன்று சொல்கிறேன் கேளு. இவ்வளோ தூரம் வந்துட்டு அதை எடுக்காமல் போனாலுமே ரத்தம் கக்கி செத்துருவாங்களாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த உண்மையை தெரிஞ்சது ரெண்டே பேர் தான், ஒன்று நீ, ஒன்று நான். இதில் யாரையுமே அது வெளியில் விடாது. அப்படி வெளியில் நீ போகிறதா இருந்ததுன்னா அந்த கூஜாவை எடுத்துகிட்டு தான் போகணும், புரியுதா? நீ ஏன் ஒன்று புதுசாக ட்ரை பண்ணி தேவையில்லாத உயிரை விட்டுறாத. வா உள்ளே போகலாம்.
டேய், ஏன்டா இப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்க? என்னாச்சு, பைத்தியம் ஆயிட்டியா? வேற நம்ம அப்படியே நடந்து நடந்து இந்த உள்ளே வந்துட்டோம். ஃபுல்லா வந்து பார்த்தோன்னா பிணங்களா தான் இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. வா போயிடலாம் நம்ம.
<laughs> நீ சொல்றது கரெக்டு தான்டா. ஏதோ பைத்தியமாயிட்டேன் போல அந்த கூஜா மேல. அந்த புக்லயும் அந்த மேப்லயும் போட்டிருந்த இடம் இதுதான்டா. கண்டிப்பா இங்கதான் எங்கேயோ அந்த விளக்கு இருக்கும். அதை எடுத்துட்டுன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான்டா. நம்ம ரெண்டு பேரும் லைஃப் செட்டில்டு மச்சான்.
<laughs> Welcome to my cemetery.
ஐயோ டேய், நான் நினைச்ச மாதிரியே வந்துச்சுடா. நான் தான் சொன்னேன் எனக்கு ஏதோ நெகட்டிவா ஃபீல் ஆகுதுட்டு. இப்போ நான் என்ன பண்றது? ஐயோ, கை கால்லாம் வரமாட்டேங்குது.
டேய் கொஞ்சம் பொறுமையா இருடா. எனக்கு என்னமோ நம்ம கரெக்டான ரூட்ல தான் போயிட்டு இருக்கோன்னு தோணுது. ஒரு நிமிஷம் இரு, கேட்போம்.
<laughs> ஏ பொடி பசங்களா, என்ன உங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்? இந்த இடத்துக்கு நீங்க தனியா வந்ததுக்கான நோக்கம் என்ன? என்கிட்ட எதையாவது மறைக்க நினைச்சீங்க, <laughs> யாரும் உயிரோட போக முடியாது.
ஐயோ, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நான் எல்லாம் சொல்லிடுறேன். இவன் தான் ஏதோ புக்கை படித்தேன், மேப்பை படித்தேன், ஏதோ கூஜா இங்கே இருக்குன்ட்டு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தான். ஆக்சுவலாக எனக்கு இங்கே வந்துட்ட பிறகுதான் தெரியும். நான் வந்து படத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தோம், பேய் படத்துக்கு. திடீர்னு இந்த வழியா கூப்பிட்டு வந்தான். எனக்கும் புதுசா இருந்தது. கேட்டதுக்கு எனக்கு இந்த மாதிரி சொன்னான். எனக்கு எதுவும் தெரியாது, என்ன விட்டுருங்க please.
O my dear child, இது வந்து ஒத்தையடி பாதை மாதிரி. <laughs> உன் இஷ்டத்துக்கு வந்துட்டுலாம் போயிட்டு இருக்க முடியாது. அப்பா, எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு. நீங்க அந்த மாய கூஜாவை தேடி வந்திருக்கீங்க, அப்படிதானே? <laughs> நான் உன் ஹீரோ கிட்ட பேசணுமே. ஹலோ ஹீரோ, ஆனா உண்மையாலே உன்னோட தைரியத்தை நான் பாராட்டுறேன். <laughs> இங்க இந்த நேரத்துல தனியா வந்திருக்க பாத்தியா, உண்மையாலே உன் தைரியத்தை நான் பாராட்டுறேன். ஆனா உனக்கு அந்த கூஜா தான் வேணுமா? வாயை திறந்து பேசுடா ஹீரோ.
ஆமா, நான் போனா அந்த கூஜாவோட தான் போவேன். அவனை கூட விட்டுருங்க. அவனை நான் ஏமாத்தி தான் கூப்பிட்டு வந்தேன். நான் அந்த கூஜா இல்லாம போக மாட்டேன்.
சரி, அதுக்கு நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பட் it's okay. But அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த கூஜா கிடைச்சதுன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். முதல்ல நீ சொல்லு, அந்த கூஜா உனக்கு கிடைச்சதுன்னா நீ என்ன பண்ணுவ? <laughs> My dear hero.
ஆ எனக்கு அந்த கூஜா கிடைச்சதுன்னா ஃபஸ்ட்டு அதை அங்கேருந்து இந்த பூதம் வந்துட்ட பிறகு அதுக்கிட்ட ஒரு பெரிய கார் வேணும், பங்களா வேணும், போட்டுக்க நல்லா துணிமணிலாம் வேணும்னு கேட்பேன். அதுக்கப்புறம் நான் அந்த உலகத்தை சுற்றிக்கிட்டே இருக்கணும், காசுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் கேட்பேன். எனக்கு சாவே இருக்கக்கூடாதுன்ட்டும் கேட்பேன்.
<laughs> நான் எதிர்பார்த்ததுதான் நீ சொல்லியிருக்க. நீ இதை தான் கேட்ப, இதை தான் நினைப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். <laughs> இருந்தாலும் நான் கேட்கிற கேள்விகளுக்கு நீங்க பதில் சொன்னா கண்டிப்பா அந்த கூஜா உங்களுக்கு தான். அதுக்கு முன்னாடி உன்னோட விருப்பத்தை சொல்ல பிடிப்பேனே.
இல்லை அங்கிள், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு கூஜா அது மேலலாம் நம்பிக்கை இல்லை. அப்படி இருக்குது அப்படின்னாலுமே நான் வந்து முதல்ல நானும் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு நினைப்பேன். இந்த நாட்டு மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருமே ஏழையா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் என்னோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி என்னோட ஆசைகளை நான் வச்சிருப்பேன். நாலு பேருக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவேன். இதுதான் என்னோட எண்ணம். உண்மையாலே அந்த மாதிரி ஒரு கூஜா இருந்ததுன்னா.
<laughs> நீலாம் இதை பண்ணுவியான்னு தெரியல, ஆனா கேக்கு ரொம்ப நல்லா இருக்குடா. Okay boys, the game is on now. Okay பசங்களா, இப்போ நான் உங்ககிட்ட ரெண்டு விடுகதை கேட்க போறேன். அந்த ரெண்டு விடுகதைக்கு யாரு பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த கீழே இருக்கு பத்தியா கூஜா, நீங்க தேடி வந்தது அது கிடைக்கும். பதில் சொல்லாதவங்களுக்கு <laughs> இந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்கும். ஆரம்பிக்கலாமா? The game is on. உங்களோட முதல் கேள்வி, ஆடியன்ஸ் உங்களுக்கு பதில் தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. <laughs> கூஜா உங்களுக்கும் கிடைக்கலாம். <laughs> ஓகே, முதல் கேள்வி. ராஜா உண்டு, மந்திரி உண்டு, ராணி உண்டு, ஆனால் ஆள்வதற்கு நாடு இல்லை. <laughs> இதற்கு பதில் சொல்க.
ராஜா உண்டு, மந்திரி உண்டு, ராணி உண்டு, ஆள்வதற்கு நாடு இல்லை. என்னவா இருக்கும்?
டேய், ஆன்சர் தெரிஞ்சா என்கிட்ட சொல்கிறா. அந்த மந்திரத்தை வச்சு அந்த வர்ற பேயை வச்சு இந்த பேயை அழிச்சு நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடலாம், சரியா?
சாரி நண்பா, உன்னோட எண்ணங்கள் ரொம்ப மோசமா இருக்கு. கண்டிப்பா அது உன் கையில கிடைச்சதுன்னா பெரிய விளைவை உண்டாக்கிடுவேன். நீங்க கேட்டதுக்கு உண்டான பதில் வந்து சீட்டுக்கட்டு, சரிதானே?
<laughs> அற்புதம் அற்புதம். <laughs> உன்கிட்ட இருந்து நான் எதிர்பார்த்ததுதான். <laughs> சரியான பதில். சீட்டு கட்டு. <laughs> இன்னும் ஒரு கேள்விதான் இருக்கு. அதுக்கு நீ பதில் சொல்லிட்டா இந்த கூஜாவை எடுத்துட்டு நீ போகலாம், உன் ஆசையை நிறைவேற்றிக்கலாம். கேள்வி நம்பர் டூ. பச்சை கீரை சமைக்க உதவாது, ஆனால் வழுக்க உதவும். அது என்ன? <laughs>
பச்சைக்கீரை சமைக்க உதவாது, வழுக்க உதவுமா? டேய் என்னடா கொஸ்டின் இதெல்லாம்? ஐயோ இதுதான் லாஸ்ட் சான்ஸு. இதை சொன்னால் நமக்கு டை ஆயிரும். டை ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் கப்பை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இவனை எப்படியாவது கழட்டி விடணும்னு எனக்கு தெரியும். ஆன்சர் தெரியலையே. வியூவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? என்னை காப்பாற்றுங்க.
ஆ, எனக்கு தெரியும். இதுக்கு ஆன்சர் வந்து பாசி.
Wow, well done my dear. நீ இந்த கூஜாவை எடுத்துட்டு போகலாம். நீ நினைச்ச மாதிரியே இந்த மக்களுக்கு உதவி பண்ணலாம். அவனை நான் பார்த்துக்கிறேன். <laughs> என்ன தம்பி, நம்ம போலாமா நம்ம இடத்துக்கு? <laughs> வியூவர்ஸ், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கும் இதே தண்டனை தான். <laughs> சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.